ஸோ இந்த Tuvalu இருக்க இன்னொரு பெரிய பிக்கஸ்ட் ப்ராப்ளம் என்னடான்னா லோ லையிங் கண்ட்ரி, அதாவது லிட்ரலி தண்ணியோட தண்ணியாக அந்த இது இருக்கும். இதை எப்படி சிம்பிளாக சொல்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சிட்டிசன் படம் பார்த்துருப்போம் இல்லையா, அதில் அஜித் வந்து எப்படி சொல்லுவார், அத்திப்பட்டி வந்து தண்ணியாக உள்ள வருது, எங்களுக்கு வந்து அணை கட்டித்தாங்க அந்த மாதிரிலாம் கேட்பாரு இல்லையா. ஒரு சின்ன வெள்ளம் வந்தாலும் எங்கள் வீட்டுக்குள்ளெல்லாம் வந்துடுது. அந்த மாதிரி தான் டுவாலுவோட சுச்சுவேஷனும். Tuvalu வந்து அப்படியே தண்ணியோட தண்ணியாக இருக்கிறனால ஒரு சின்ன வெள்ளம்னாலும் இந்த வந்து கண்ட்ரியே வந்து தண்ணியில வந்து மூழ்கிடும் சில நாட்கள். இந்த டுவாலுவோட ஹையஸ்ட் எலிவேட்டட் பிளேஸே பார்த்தோன்னா வெறும் நாலு புள்ளி ஆறு மீட்டர் தான். இப்போ நம்ம ஊர்ல எல்லாம் வெள்ளம் வருது, ஒரு ரெண்டு நாள்ல வடிஞ்சிரும். இல்லை அப்படியே வெள்ளமே வந்தாலும் நம்ம எல்லாருமே வந்து ஒரு மேல் பகுதிக்கு வந்து நம்ம போய் வந்து ஒரு மலையோ ஒரு மேடான பகுதிக்கு வந்து நம்ம போய் தப்பிச்சிடலாம். ஆனா இங்க அப்படி ஒரு வாய்ப்பே கிடையாது. அப்ப டுவாலுக்கு என்னதான் வழி அப்படின்னா ஒரே ஒரு வழி, ஹியூமன் இன்டர்வென்ஷன். ஆக்சுவலி இது எல்லாத்துக்கும் காரணமும் மனிதர்கள் தான். பட் ஆனா இப்ப இதை காப்பாற்றணும்னாலும் நம்ம தான் வந்து எதாவது யோசிச்சாகணும் இல்லையா. ஸோ அப்படி நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, ஒரு உதாரணத்துக்கு நம்ம துபாயில பாம் ஐலாண்ட்ஸ்லாம் கட்டினாங்க இல்லையா, ஆர்டிஃபிஷியலா மண்ணை வச்சு துபாயில வந்து ஐலாண்ட்லாம் கட்டி அதை பில்லியனர்ஸ்லாம் போயிருக்காங்கல்ல. ஸோ அந்த மாதிரி டுவாலுவும் வந்துட்டு கிட்டத்தட்ட பதினெட்டுல இருந்து பத்தொன்பது ஏக்கர் வந்துட்டு இந்த மாதிரி ஆர்டிஃபிஷியல் லேண்ட் எல்லாம் கிரியேட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. பட் ஆனா இதுல ஒரு பிரச்சனை என்ன, இது காசு. இதை மெயின்டைன் பண்ணணும்னா காசு வேணும். அதாவது துபாயில அவங்க பண்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன இருந்தது? இன்ஃபேக்ட் இந்த மால்தீவ்ஸும் பண்ணாங்க. மால்தீவ்ஸும் one of the low lying கண்ட்ரீஸா. மால்தீவ்ஸ்க்கு tourism இருக்கு, ஆனா டுவாலுக்கு வருமானம் அப்படின்றது எதுவுமே கிடையாது. ஏன்னா லிட்டரலா இது தண்ணியில தான் இருக்குன்னே சொல்லணும் ஆல்ரெடி இந்த நாடு. ஸோ அந்த மாதிரி ஒரு நாடு இது. இந்த நாட்டுக்கே வந்து மித்த நாடுகள் கொடுக்குற நிதியில தான் டுவாலுவே வந்து இருக்கு. In fact nineteen eighty seven eighty ஃபோரோ இந்த மாதிரி வந்துட்டு Tuvalu ட்ரஸ்ட் ஃபண்ட் அப்படின்னு சொல்லி நியூசிலாந்து, யூகே, ஆஸ்திரேலியா இவங்க மூணு பேரும் சேர்ந்து ஆரம்பிச்சு இவங்க வந்து ஒரு மேஜர் கான்ட்ரிபியூஷன் பண்றாங்க. இன்ஃபேக்ட் இதுதான் டுவாலுவோட பிக்கெஸ்ட் வருமானமே. பட் இந்த மக்கள்லாம் அவங்க நாட்டை விட்டு போறதுக்கு ரெடியா இல்லை. ஆனா அதுக்காண்டி அவங்க வந்து ஃபைட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. நான் முதலே சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட வந்து ஆர்டிஃபிஷியல் லேண்ட்ஸ் வந்து கிரியேட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதே மாதிரி கடல் தண்ணி உள்ள வராம அதுக்கான தடுப்பு செவர்கள் கட்டுறாங்க. இந்த மாதிரி அந்த மக்கள் அவங்களோட வாழ்க்கை, அவங்களோட நடைமுறை, அவங்க இனத்தை காப்பாத்துறதுக்காண்டி ஒரு பெரிய ஸ்டெப்ஸ் எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க.